Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய பேர் எதிர்பார்த்த வீடியோ தான் வெயிட் லாஸ் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை மாதத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம சேனலில் வெயிட் லாஸ் வீடியோ போட்டு. ஏன்னா அப்படியே பசங்களுக்கு எக்ஸாமு, ரீ ஸ்கூல் ரீஓப்பன், அதுக்கப்புறம் பசங்க ஊருக்கு போனாங்க வந்தாங்க, அப்புறம் அம்மா வந்திருந்தாங்க, அப்பா வந்திருந்தாங்க. இப்படியே வந்து நான் இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தேன். இப்படி நிறைய விஷயம் அப்படியே போயிட்டே இருந்ததால் கரெக்டாக வந்து வெயிட் லாஸ் வீடியோ வந்து என்னால் போட முடியல. ஆக்சுவலாக இனிமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வெயிட் லாஸ் வீடியோ மட்டும்தான் வரும். அதை வந்து நான் தினமும் என்ன சாப்பிட்றேன், ஏன்னா நான் வந்து இவ்வளோ நாள் நார்மல் ஃபுட்டு தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு என்ன ரீசன்னா நான் நான் வந்து மில்லட் ரைஸ் தான் எடுத்துப்பேன். நார்மல் ஃபுட்டு எடுத்துக்கிட்டோம் நம்ம எப்படி வெயிட் மெயின் மெயின்டைன் பண்ணுறது இல்லை வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படின்றத வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நீங்கள் மில்லட் ரைஸ் எடுத்துக்கிறீங்கக்கா, நாங்கள் நார்மல் ஃபுட்லேயே எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து நிறைய சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. நான் இனிமேல் நார்மல் ஃபுட் எடுத்துக்கிட்டு எந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்றத தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து நான் மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் நான் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றத டே ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. ஓ, இப்படியெல்லாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம், லஞ்ச் இப்படி எடுத்துக்கலாம், நைட்டு டின்னர் இப்படி எடுத்துக்கலாம், இப்படி சாப்பிட்டா நமக்கு வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா தான். அதுலேருந்து நீங்கள் ஓனாக எந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்கள் ஹெல்த்துக்கு வந்து எது எதெல்லாம் ஓகேவாக இருக்குது அப்படின்றத நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. பட் நான் இப்படியெல்லாம் சாப்பிட்டு தான் வெயிட் லாஸ் பண்ணுறேன், அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன சாப்பிட்றேன் அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் எந்திரிச்சோடனே நிறைய பேருக்கு டீ காஃபி குடிச்சு பழக்கமாயிடும். அதை திடீர்னு மாற்றவும் முடியாது. அவங்களுக்காக தான் இது பார்த்தீங்கன்னா மிளகு, அதுக்கப்புறம் வந்து சுக்கு, தனியா, இது மூணு வந்து நான் பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ பனவெல்லமோ போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு டீ காஃபி குடித்தா ஃபீலிங் இருக்கும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா அதை ஒரு ஒன் ஹவர் கழித்து நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறேன். கேரட்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இதில் வந்து மஞ்சக்கரு மட்டும் எடுத்துக்கிறேன் நான் தனியாக. இந்த மஞ்சக்கரு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மஞ்சக்கரு போதும்னா ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லையா ரெண்டோட இதுவும் வேணும்னா நான் ரெண்டோட இதுவுமே சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் வேறு எந்த முட்டையும் எடுத்துக்கல நான், மதியம் சரி நைட்டும் சரி. அதனால் மார்னிங் மட்டும்தான் எடுத்துக்கிறதால நான் ரெண்டு முட்டையுமே முழுசாக எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அந்த மஞ்சக்கரு அதில் போட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பெப்பர். பெப்பர் வந்து நான் கடையில் வாங்க மாட்டேன், வீட்லேயே வந்து வாங்கி நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா நீங்கள் ஸ்பூன் வச்சு மசிச்சாலும் சரி, இல்லை கையிலே மிக்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து இப்படி நல்லா தாராளமாக அழகாக எல்லாமே நல்லா சேர்ந்து வர அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம்.
நீங்கள் உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு இந்த ஸ்டஃபிங் வந்து இதில் அப்படியே வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த முட்டையில் இந்த முட்டையில் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தவாலையோ இல்லைனா நீங்கள் வந்து இந்த மாதிரி கடாயிலோ, இது வந்து தாளித்த கடாய் தான், அதனால தான் நான் அப்படியே வந்து ஆயில் சேர்த்துட்டு யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம இதை வந்து அந்த முட்டையை வந்து கவுத்தி அப்படியே வச்சுருவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை ஆகட்டும். அப்போ வந்து அந்த தக்காளி, வெங்காயம், கேரட் எல்லாமே நல்லா வந்து பச்சை வாசனை போயிட்டு அந்த முட்டையுமே நல்லா ஃப்ரை ஆகிட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை சைடில் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஓட்ஸ் ஸ்மூதி தான் பண்ண போகிறோம். நான் வந்து சஃபோலா ஓட்ஸ் இருக்கு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா இப்படி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செரிமான பிரச்சனையும் வராது. அதனால தான் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னா பாதாம். ஆக்சுவலாக பாதாம் வந்து நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு தோல் எடுத்திங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. பட் நான் ஊற வைக்க மறந்ததால் நான் அப்படியே எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து டேட்ஸ் வந்து ஒரு நாலு டேட்ஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து விதையை எடுத்துடுங்க, உள்ளே இருக்கிற விதையை. இப்போ வந்து இதை கூட நான் சேர்த்துட்டு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பனானாவும் எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துக்கிறது வந்து செவ்வாழை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு செவ்வாழை இல்லை அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டு செவ்வாழை, அது இல்லைன்னா நீங்கள் நார்மல் பனானா யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லைன்னா நார்மல் பனானா இல்லை கொய்யாப்பழம் இருக்குன்னா அதையுமே யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்கள் வந்து ஓட்ஸ் ஸ்மூதி கூட பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நான் அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து அந்த லைன் டேட்ஸும் அதுக்கப்புறம் பாதாமும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்து அரைங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக அரைப்படும். இப்போது நம்ம இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா ஃப்ரை ஆகிட்டு முட்டை சூப்பராக இருக்குங்களா. நான் மூணு பீஸ் தான் எடுத்துக்கிட்டேன், ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டேன். இந்த மூணு பீஸ் சாப்பிட்டுட்டு இந்த ஸ்மூதி குடித்தா வயிறு ரொம்ப ஃபில்லிங் ஆகிடுச்சு. இதுக்கு நடுவில் எதுவுமே நான் சாப்பிடலை, டைரெக்டாக வந்து இப்போ லஞ்ச் தான் பண்ண போகிறேன். கேரட்டு, கோஸு, குடமிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பவுலில் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இந்த ரைஸே நமக்கு அதிகம்தான், ஏன்னா நம்ம இவ்வளோ காய்கறிகள் போட்டு செய்ய போகிறோம். எனக்கு காய்கறிகள் நிறைய தேவையில்லை அப்படின்னாலும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பட் எனக்கு வந்து காய்கறிகள் நான் நிறைய போட்டு சாப்பிட போகிறேன், அதனால தான் இவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ துருவி எண்ணெய் ஊற்றிட்டு துருவி வச்ச நம்ம இஞ்சி வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் இரும்பு கடாயின்றதால இது சூப்பராக வந்து எனக்கு ஃப்ரை ஆகுது. ஆக்சுவலாக இரும்பு கடாய் வந்து நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், இரும்பு பாத்திரத்தில் சமைக்கிறது எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் வந்து இரும்பு பாத்திரம் தான் வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா எனக்குமே அப்படி தான் ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆனியன் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து வதக்குறேன். வதக்கிட்டு நீங்கள் வந்து ஃப்ரை ரைஸ்க்கு நல்லா பண்ணுவாங்க இல்லையா கடைங்களில், அந்த மாதிரி நீல வாக்குலையும் கட் பண்ணிக்கலாம். பட் இப்போ நான் மட்டும்தான், பாப்பாங்களாம் இருந்தால் அந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன். இது எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதால நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸாக தான் கட் பண்ணியிருக்கேன், குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன் கேரட்டு, குடமிளகாய் எல்லாம். அதுக்கப்புறம் கோஸு கட் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட வந்து சால்ட்டு, பெப்பர் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் லைட்டாக சேர்த்தாலும் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். பட் நான் மதியம் ச மதிய டைமில் சாப்பிட்றதால எதுக்கு அவ்வளோ காரம் தேவையில்லை அப்படிங்கிறதால பச்சை மிளகா மிளகுத்தூள் காரமே எனக்கு போதும்.
இப்போ வந்து இது கூட வந்து நான் ரைஸும் ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரைஸ் கூட சேர்ந்த உடனே இன்னும் ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு வந்து அவ்வளோ வந்த மாதிரி இருக்குது எனக்கு. நீங்கள் ஆக்சுவலாக வந்து இதை விட நீங்கள் காய்கறிகளும் சரி ரைஸுமே கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா போட்டிங்கன்னா ஒரு ஆள் அளவுக்கு வரும். இது ரெண்டு ஆளுக்கு சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சு. என்னால் சாப்பிடவே முடியல, நான் மீதி வச்சுட்டேன் அப்படியே. அதுக்காக சொல்கிறேன். பெப்பரும் போட்டு லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணி கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட கொத்தமல்லி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இரும்பு பாத்திரத்துலேயே சாப்பாடு அப்படியே இருக்கக்கூடாது, அள்ளி வச்சிடணும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த பாத்திரத்தில் சாப்பாடு விடவே கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் சைடில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் எனக்கு வந்து மதியம் லஞ்சு. இது வந்து நைட்டு டின்னருக்கு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு வெள்ளரிக்காய், பெரிய வெள்ளரிக்காய், கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ தயிர் வந்து அப்படியே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ ரைஸ் வந்து கொஞ்சம் மீந்து இருந்தது, அதனால் நான் அவருக்கு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா புளி சாதம் பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா புளி சாதம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அதுக்கு குழம்பு எதுவும் வைக்காமல் புளி சாதமாக கலரிட்டேன். இப்போ வந்து சப்பாத்தி வந்து ஒரு மூணு சப்பாத்தி தான் செஞ்சு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இதில் நான் ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட்டேன், அவர் ஒன்று ஒன்று மீந்து போயிடுச்சு. ஆக்சுவலாக ஆளுக்கு ஒரு சப்பாத்தியே போதுமான அளவுக்கு இருந்துச்சு. இப்போ இந்த தயிர் இந்த பச்சடி வந்து பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிட உண்மையாக வந்து இதை சாப்பிட்டா அடுத்து வந்து அவங்க எதுவுமே நீங்கள் சப்பாத்திக்கு சைடிஷ் வேறு எதுவும் செய்ய மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நம்மள தினமும் சப்பாத்தி சாப்பிட்டாலும் ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், வெயிட் லாஸ் சூப்பராக பண்ணலாம். எப்படி இருந்தது அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.